அன்பானவர்களே, நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, பாதுகாத்து நடத்துவாராக. பாவம் செய்தா தேவன் தண்டிப்பாராங்க? ஒரு கேள்வி. ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்கு இருபது ஆகிய வேத வசனங்களை வாசித்து பாருங்கள். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அப்படின்னா பாவத்தினால மரணம் என்பது கொடுக்கிற ஒரு தண்டனை அப்படியா? இல்லவே இல்லைங்க. பாவம் செய்வதனால மரணம் என்பது தேவன் கொடுக்கிற தண்டனையா? அது இல்லவே இல்லை. அப்ப எப்படிங்க அது? இது பாவத்தினால் ஏற்படுகிற விளைவு. புரியும்னு நினைக்கிறேங்க. பாவத்தின் சம்பளம் மரணம்னு வேதம் சொல்லுது. ஆனால் அந்த மரணம் என்ற தண்டனையை தேவன் கொடுப்பது இல்லை. புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த மரணம் எப்படி ஏற்படுது? அதுதான் பாவத்தின் விளைவு. வேதம் நமக்கு தெளிவா சொல்லுதுங்க. மத்தேயு ஒன்று இருபத்தொன்னுல பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினஞ்சுல அதான் வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்துட்டு நோக்கம் என்ன? மனிதர்களை தண்டிக்க அல்ல. தேவன் ஒருவரையும் ஒரு நாளும் தண்டிக்கிறவர் அல்ல. அப்படின்னா தண்டனை எப்படிங்க வர்றது? யார் கொடுக்கறது? இல்லை, இப்போ பாருங்க, உதாரணமாக ஒருத்தன் கொலை பண்ணிடுறான். அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க, அவன் மேலே கேஸ் போடுறாங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்குது, விசாரிக்கிறாங்க, என்னது அந்த சாட்சியெல்லாம் சொல்கிறாங்க. கடைசியாக எல்லாவற்றையும் கேட்டு நீதிபதி என்ன பண்ணுறாருனாக்கா தீர்ப்பை சொல்கிறார். தீர்ப்பை சொல்கிறார். என்ன சொல்கிறார் நீதிபதி? இந்த குற்றவாளி இந்த கொலையை செய்ததுனால இந்த சட்டத்தின்படி இவருக்கு நான் ஆயுள் தண்டனை கொடுக்கிறேன் அப்படின்னு தீர்ப்பு சொல்றார். இந்த தண்டனை கொடுக்கிறது நீதிபதியா அல்லது சட்டமா? நல்லா யோசித்து பாருங்க. இந்த கொலை செய்த மனிதனுக்கு தண்டனை என்ற அந்த ஆயுள் தண்டனை என்ற அந்த தண்டனையை கொடுப்பது நீதிபதியா அல்லது சட்டமா? பிரியமானவர்களே, நீதிபதி என்ன பண்றாருனாக்கா அந்த சட்டத்தினுடைய விளைவை சொல்றாரு. கொலை செய்தா இந்த தீர்ப்புப்பா, நீதிபதியாக சொல்லவில்லை, நீதிபதியாகவே அந்த கொலையாளிக்கு தண்டனை கொடுக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப கொலை செய்தவனுக்கு கிடைக்கிற தண்டனை யாரால கிடைக்கிறது? நீதிபதியால அல்ல, அவன் செய்த அந்த பாவத்தின் விளைவாக சட்டத்தின் மூலமாக அந்த தண்டனை அவனுக்கு கிடைக்கிறது. இதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் தவறு செய்யும் போது அல்லது குற்ற செயலில் நாம் ஈடுபடும் போது அதற்கான விளைவை நாம் பெறத்தான் வேண்டும், அனுபவிக்கத்தான் வேண்டும். அதுதான் தண்டனை. ஆண்டவராகிய தேவன் இந்த சர்வ லோகத்தையும் படைத்து சந்தோஷமா இருந்தாருங்க. ஆனால் ஒரு நிலையில மனிதன் தன்னை பாவத்தில் கெடுத்து அவன் வாழ்ந்த போது ஆண்டவர் இந்த உலகத்தை அழித்தார். அவரை அழித்தது அல்லங்க, மனிதன் செய்த தவறினால இந்த உலகத்தை அழிக்க அவன் அதற்கு காரணமாக இருந்தான். அதனால தான் பூமி அழிக்கப்பட்டது. தேவன் அன்புள்ளவருங்க. ஒன்று யோவான் நாலு பதினாறுல வாசிக்கிறோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதனால பாவத்தினால தண்டனை அனுபவிக்கிற மனிதனை கர்த்தர் அப்படியே விட்டு விடுறதில்லைங்க. அவனை பாவத்திலிருந்து மீட்கவே விரும்புகிறார். அந்த தண்டனையிலிருந்து அவனை விடுவிக்கவே விரும்புகிறார். அதுதான் தேவனுடைய அன்பு. அதனால பாவம் செய்தால் தேவன் தண்டிப்பார் என்பது தவறான ஒரு கருத்து. நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. சிம்சோன் என்ற ஒரு வாலிபனை குறித்து வாசிக்கிறோம். தேவன் அவனை தெரிந்து கொண்டார். தேவன் அவனை தெரிந்து கொண்டார். எதற்காக? ஒரு திட்டத்தின்படி அவன் பிறந்தவன். இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கை நின்று விடுதலை ஆக்க முடியாத தேவன் அவனை தெரிந்து கொண்டார். ஒரு சமயம் அவன் பாவத்தில் விழுந்த போது ஆண்டவர் அவனை அப்படி விட்டு விடவில்லை, அவனை தூக்கி எடுத்தார், அவனை புது மனுஷனாய் மாற்றினார். ஆனால் அவனோ மறுபடியுமாய் இச்சையில விழுகிறான். தெலீலாள் என்ற ஒரு விபச்சார கூட அவன் தொடர்பு கொண்டு அவளோடு இசைந்து கொள்ளுகிறான். நடப்பது என்ன? சிம்சனுடைய பலம் அவனுடைய தலை முடியிலே காணப்படுகிறது.
அதை அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய தெலீலாள் முயற்சி செய்கிறார். கடைசியாக சிம்சோன் என்ன செய்கிறான்? தன்னுடைய பலன் இந்த முடியிலே இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி விடுகிறான். என்ன நடக்கிறது? அவன் முடியை சிரைக்கிறார்கள், மொட்டை அடிக்கிறார்கள். அவன் பலன் போகிறது. அவன் கண்களை குருடாக்கி சங்கிலினால் கட்டி அவமானப்படுத்தி அவனை வேடிக்கை பொருளாய் மாற்றி விடுகிறார்கள். இது யாரால வந்ததுங்க? ஆண்டவர் கொடுத்த தண்டனையா இது? ஆண்டவர் கொடுத்த தண்டனையா? இல்லை. தேவனுடைய வழிகளை விட்டு பின்வாங்கி, தேவன் ஏற்படுத்தின நோக்கத்தை விட்டு பின்வாங்கி அவன் தன்னை பாவத்திலே விழுந்து கெடுத்து கொண்டான். அது நிமித்தமாய் வந்த விளைவுதான் அந்த தண்டனை அவனுக்கு. ஆனால் தேவன் அவனை அப்படி விட்டுவிடவில்லை. அவன் கடைசியிலே ஆண்டவர் நோக்கி அவன் கதறுகிறான், ஆண்டவரே, இந்த ஒரு விஷயம் என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவர் மனம் இறங்குகிறார். அவனுக்கு அந்த பலன் திரும்ப வருகிறது, வருகிறது. அத்தனை பேர் அவன் அழித்து போடுகிறான், அழித்து போடுகிறான். இயேசு கிறிஸ்துவின் பன்னெண்டு சீஷர்களில் ஒருத்தன் யூதாஸ், ட்ரெஷரர். அவர் பண ஆசை பிடித்தவன். ஒரு நாளிலே இயேசுவை காட்டி கொடுக்கும்படியாய் முடிவு செய்து முப்பது வெள்ளி காசுக்காய் இயேசுவை காட்டி கொடுத்து விடுகிறான். இயேசுவை பிடிக்கிறார்கள். அவன் அறிந்து கொள்கிறான், இயேசு நீதிமான் என்று அறிந்து கொள்கிறான். ஐயோ, நான் இவரையா காட்டி கொடுத்து விட்டேன். திரும்ப ஓடுகிறான். வெள்ளி காசை பெற்றோடத்துல காசு தூக்கி விசிறடிக்கிறான். ஆனால் அவன் செய்த காரியம் என்ன? வெளியே போய் நான்று கொண்டு செத்தான். அவன் சாவறதுக்கு காரணம் யாருங்க? இயேசு கொடுத்த தண்டனையா? இல்லை. காட்டி கொடுத்ததின் விளைவாக அவனே சம்பாதித்துக் கொண்ட தண்டனை. ஒருவேளை அவன் மனஸ்தாபப்பட்டு திரும்பி இயேசு இடத்துல வந்திருப்பான், ஆனால் அவனுக்கு மன்னிப்பு நிச்சயம் கிடைத்திருக்கும். பேதுரு மனஸ்தாபப்பட்டு இயேசு இடத்துல வந்த போது இயேசு அவனை மன்னித்தார். ஆனால் பாவம் செய்த யூதாஸ் காரியோத்து தண்டனையை அவனே பெற்றுக்கொண்டான். நாண்டு கொண்டு அவன் மடிந்து போகிறான். பிரியமானவர்களே, பாவம் செய்தா தேவன் தண்டிப்பார் அப்படின்ற அந்த தவறான எண்ணத்தை நாம் என்ன செய்யணும்? விட்டு விடணும். ஏன்னா பாவங்களிலிருந்து மீட்கப்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அவர் யாரையும் தண்டிக்கிறவர் அல்ல. பாவத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளவே, தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளவே தான் இயேசு கிறிஸ்து நமக்காய் பிதாவிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நியாயத்தீர்ப்பு நாள் என்று ஒன்று உண்டு. அந்த நாளிலே அவரிடத்துல வரும்போது அங்கு மன்னிப்பு இருக்காது, கிருபை இருக்காது, இரக்கம் இருக்காது, அன்பு இருக்காது. அவரவர் செய்த பாவங்களின் ஏற்ற தண்டனையை அனுபவித்தான் ஆக வேண்டும். அதற்கும் இயேசு கிறிஸ்து பொறுப்பல்ல. ஜாக்கிரதையாக இருப்போம், நம்மை பாதுகாத்து கொள்வோம், இயேசுவோடு கூட இருப்போம், அவருக்கு கீழ்ப்படிவோம், அவருடைய வார்த்தைகளை கடைப்பிடிப்போம், வார்த்தைப்படி நடப்போம், நம்மை ஜாக்கிரதையாய் காத்து கொள்வோம், அவரோடு கூட இருக்கிற உறவில் ஐக்கியத்தில் வளருவோம். கடவுள் நமக்கு உதவி செய்வார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.